ஆசிஃபா விஷயத்துல இதே கோயில் கருவறையில கற்பழித்து கொலை செய்த அந்த பயங்கரவாதிகளை விடுதலை செய்யக்கூடிய ஒரு நிலையை ஒரு அரசு மேற்கொள்கிறது என்று சொன்னால் அப்ப எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்த முடியும்? 47,000 பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டார்களே ஒரு ஆண்டில் மட்டும். அப்ப இந்த 10-12 வருஷத்துல எவ்வளவு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க? அப்ப பெண்கள் எவ்வளவு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க? குழந்தைகள் மீது இவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் என்று சொன்னால் அப்ப பெண்கள் மீது எவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் இந்த நாட்டில் அரங்கேற்றப்படுகிறது? இந்த சட்டத்தை குறித்து பேசணுமா இல்லையா? இதை பேசாம வக்பு சட்டம், முத்தலாக் சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம் முஸ்லீம்கள் குறித்தே பேசக்கூடியதை பார்க்கிறோம். பாஜகவுடைய முக்கிய பொறுப்புகளில் இருந்த மூத்த தலைவராக இருந்த அத்வானி, அவர் உள்துறை அமைச்சராக இருக்கும்போது அத்வானி சொன்னார், அரபு நாட்டு சட்டங்கள் தான் நமக்கு தேவை. அப்ப இந்த அரபு நாட்டு சட்டங்கள் என்பது இஸ்லாமியுடைய இந்த முஸ்லீம் சட்டம் என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு சட்டம். அப்ப இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை, பாலியல் வல்லுறவுகள்ல சிறு குழந்தைகள் மேல இப்படி அத்துமீறக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் கடுமையாக தண்டிக்கப்படணும். நீங்க போக்சோன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு அதையே தூக்கி வெறும் பேப்பர்ல வச்சுட்டு சட்ட நடைமுறைக்கு இல்லை என்று சொன்னால், பிரிஜ் பூஷன் மாதிரியான ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு அழகாக வெளியே நடமாடக்கூடிய ஒரு நிலை இருந்தது என்று சொன்னால்.